தமிழகத்தில் திருப்பூர், உடுமலை, பொள்ளாச்சி, திண்டுக்கல், சேலம், ராசிபுரம், கிருஷ்ணகிரி, சத்தியமங்கலம் உள்ளிட்ட 24 மாவட்டங்களில் பட்டுக்கூடு உற்பத்தி நடக்கிறது. இதில் 22,000க்கும் மேற்பட்ட விவசாயிகள் புழு வளர்ப்பு மனைகள் அமைத்து பட்டுக்கூடு உற்பத்தி செய்து வருகின்றனர். மத்திய மாநில அரசு உற்பத்தி நிலையங்களில் இருந்து முட்டை கொள்முதல் செய்து இளம் புழு வளர்ப்பு மனைகளில் 7 நாட்கள் பட்டுப்புழுக்கள் வளர்க்கப்படுகின்றன. அதன் பின்னர் விவசாயிகள் அவற்றை வாங்கி புழு வளர்ப்பு மனைகளில் மல்பெரி இலைகளை உணவாக கொடுத்து 21 நாட்கள் பராமரித்து பட்டுக்கூடு உற்பத்தி செய்கின்றனர். கடந்த 4 மாதங்களாக நிலவும் கடும் வறட்சி காரணமாக பட்டுக்கூடு உற்பத்தி 70% வரை குறைந்துள்ளது. சராசரியாக 100 முட்டை தொகுதிக்கு 90 கிலோ வரை கூடு உற்பத்தி செய்யப்பட்டு வந்தது. இந்நிலையில் சீதோஷ்ண நிலை மாற்றத்தால் 30 கிலோ கூட உற்பத்தி செய்ய முடியவில்லை என விவசாயிகள் தெரிவித்தனர். கடும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதாக குமுறினர். தண்ணீர் பற்றாக்குறையால் மல்பெரி செடிகளும் அழிந்து தொழில் முடங்கியுள்ளது. எனவே பட்டுக்கூடு உற்பத்தி விவசாயிகளுக்கு 4 மாதத்திற்கு ஏக்கருக்கு 40,000 ரூபாய் வறட்சி நிவாரணம் வழங்க வேண்டும். உற்பத்தி பாதிப்புக்காக ஒரு முட்டை தொகுதிக்கு 400 ரூபாய் வீதம் வழங்கக் கோரி உடுமலை பட்டு வளர்ச்சி உதவி இயக்குநர் அலுவலகத்தில் 400க்கும் மேற்பட்ட விவசாயிகள் மனு அளித்தனர்.
செய்ய முடியாதுன்னு சொல்லி போட்டு அதை அழிக்கக்கூடிய நிலைமை. ஆனால் அழிச்சிடலாம். செட்டு பார்த்தா 10 லட்சம் 12 லட்சம் போட்டு கட்டி வச்சிருக்கு. அதை என்ன பண்ணுறது? அப்போ இவ்வளவு மோசமான இடத்துல இருக்கக்கூடிய நம்மளுக்கு இந்த தமிழக அரசும் பட்டு வளர்ச்சித்துறை வந்து உண்மையாகவே இது பாதிச்சிருக்கிறங்கிற விஷயத்தை உணர்ந்து அவங்களுக்கெல்லாம் தெரியாமையெல்லாம் இல்லை. நம்ம மனு கொடுத்தா நம்மளோட போயிடும். நீங்கள் எல்லாருமே வந்து அந்த மனுவில் கொடுத்துன்னு சொல்லிட்டுனா நிச்சயமாக, ஏன்னா இயக்குநர்கிட்டலாம் பேசும்போதும் சரி, இங்கே ஏஐகிட்ட பேசும்போதும் மேடத்துக்கிட்ட பேசும்போது கூட சொன்னாங்க, ஏற்கனவே அங்கே ஈரோடு மாவட்டத்துக்கு போகிறேன், அதனால் விவசாயிகளை இங்கேயே வர சொல்லியிருந்து நான் வேணாலும் மனு வாங்கிக்கிறேன்னு கூட சொன்னாங்க. அதெல்லாம் அவங்க எடுத்து மறுபடியும் பண்ணணும்னு சொன்னா எவ்வளோ செலவாகும்? அப்போ அதற்கான நாட்டு மானியத்தை ஏதாவது கொடுப்பாங்களா? நம்ம கொடுக்குற மனுக்களை நம்ம அரசு கவனத்துக்கு கொண்டு போயிடுவோம். அவங்க வந்து அதை பேசி நம்மளுக்கு ஒரு நல்ல வழிகாட்டுதல் பண்ணணும், இந்த தொழிலை பாதுகாக்கணும்.
இக்கோரிக்கையை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் 24 மாவட்டங்களில் உள்ள 19 உதவி இயக்குநர் அலுவலகங்களில் ஒரே நாளில் பல ஆயிரக்கணக்கான விவசாயிகள் மனு அளித்துள்ளனர்.